யாழினி வார்டன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஆனந்தியோடைய மனசை மாற்றிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தீங்க, அதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எப்போ வந்து அன்பு உன் கழுத்தில் தாலி கட்டுனாடோ அந்த நிமிஷத்துல இருந்தே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நீ வந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி இருக்காங்க, வீட்டுக்கு இன்னும் வரல, அம்மாவும் வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி மொத்த சூழ்நிலையும் எடுத்து சொல்லி புரிய வச்சுருக்காங்க. அன்புவோட இருக்கக்கூடிய அன்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் எடுத்து சொல்லி புரிய வச்சுருக்காங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்காக சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்காங்க நம்ம ஆனந்தி. அன்புக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றது ஆனந்திக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவர் 2-3 நாளாக சாப்பிடலை, உடம்பு நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு என்ன சாப்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்டு அதை சமைச்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் துளசி, நான் போய் மாமாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இல்லை நீ எல்லாம் ஒன்றும் போக தேவையில்லை, நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புடைய அம்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏன் நீ எதுக்காக போகணும், அவனை எதுக்காக நீ கூட்டிகிட்டு வரணும், அவனாக தானே வெளியில் போனோம், அவனுக்கே வர தெரியும், நம்ம போய் ஒன்றும் கூப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்குது, நம்ம தானே அவங்கள வந்து வெளியே போகணும்னு சொன்னோம், அதனால தானே அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க, நம்ம அப்படியெல்லாம் சாதாரணமாக விட்டுற முடியாது, நம்ம போய் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நிலைமையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம லலிதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசி எப்படியாச்சும் வந்து அன்புவை வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். ஏன்னா அவரை தனியாக விட விட அந்த ஆனந்தி வந்து இன்னும் அதிகமாக அவர் கூட ஒட்டிக்குவா, அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். எக்காரணத்தை கொண்டும் அன்பும் ஆனந்தியும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, என் மாமா எனக்கு மட்டும்தான் அப்படின்ற முடிவில் வந்து நம்ம அன்புவை பார்க்க வராங்க. ஆனால் அன்பு வந்து துளசியை பார்க்கவோ அவகிட்ட பேசவோ விருப்பப்படவே இல்லை. அவளுடைய மொத்த கேரக்டரையும் கரைச்சி குடிச்சு வச்சிருக்காரு நம்ம அன்பு. அவள் எப்படிப்பட்டவ, என்ன செய்வா?